ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நான் நம்ம ஹவுஸ் டேக்ஸு, நம்ம வீட்டு வரி வந்து எப்படி ஆன்லைனில் கட்டலாம்னு சொல்லிட்டு காமிக்க போகிறேன். ஓகே, இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கூகுள் போயிட்டு விபி டேக்ஸு அப்படின்னு போட்டு ஆன்லைன் போடுங்க. இல்லைனா இந்த இது வருது பார்த்தீங்களா ஆட்டோமேட்டிக்காக, அந்த இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வருது. இப்போ இதை வந்து ரைட் கிளிக் பண்ணி லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பாருங்கள், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தமிழ்நாடுன்னு போட்டிருக்கு, Rural Development and Panchayat Raj Tamil Nadu. இப்போ இதில் எனக்கு இங்கிலீஷ் கம்ஃபர்ட்டாக இருக்கும், நான் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சர்வீசஸ் இருக்குது, செக் your டியூஸ்னு இருக்குது, குயிக் பேன்னு இருக்குது, வியூ ரெசிப்ட் டீட்டெயில்ஸ்னு இருக்குது. அப்போ நமக்கு என்ன தான் டியூ இருக்குன்னு பார்க்கணுன்னா செக் your dues கொடுக்கணும். ஸோ அதை கொடுத்த உடனே நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் டைப்பு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸா, வாட்டர் சார்ஜஸா, ப்ரொஃபஷனல் டேக்ஸா என்னன்னு கேட்குது. ஸோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தான். ஸோ இதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வந்து நான் திருவள்ளூர் சூஸ் பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் பிளாக், இதுவும் நம்ம திருவள்ளூர் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வில்லேஜ் பஞ்சாயத்து, இப்போ இதில் உங்களோட ஊர் என்னன்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எய்தர் நீங்கள் அசஸ்மெண்ட் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அது கொடுக்கலாம், மொபைல் நம்பர் கொடுக்கலாம், டோர் நம்பர் கொடுக்கலாம். இப்போ நான் மொபைல் நம்பர் கொடுத்து நான் இதை வந்து காமிக்கிறேன். ஸோ கீழே வந்து கேப்சா என்டர் கொடுத்து சர்ச் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம கரெக்டாக கொடுத்த உடனே நமக்கான அசஸ்மெண்ட் நம்பர், நம்மளோட பேர், வார்ட் நம்பரு எல்லாமே வந்துடுது, ஸ்ட்ரீட் நேம் எல்லாம். இதில் ஒரு சிலது தப்பாக இருக்குது, அதை போயிட்டு நம்ம மாற்ற சொல்லணும். ஆனாலும் அவங்க மாற்ற மாட்டேங்கிறாங்க. சரி, இப்போதைக்கு நம்ம பேர், நம்ம தெரு பேர் கரெக்டாக இருக்குதா, அசஸ்மெண்ட் நம்பர் கரெக்டாக இருக்குதா, இப்போ வியூ கொடுத்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பாருங்கள், நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்குது. ஸோ டோர் நம்பர் கரெக்டாக இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் ஓகே தான் இல்லையா? ஸோ நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது, but whatever it is பரவாயில்ல. இதில் நீங்கள் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டியூ இருக்குன்னு காமிக்கும். ஸோ இது வந்து பாருங்கள், இப்போதைக்கு எனக்கு டியூ வந்து ஓஹோ, இப்போ இது வந்து Chennai லிமிட்குள்ளே மாற்றிட்டாங்க இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி வரும் இனிமே. ஸோ இப்போ இது வந்து என்னுடைய ஏரியா, இப்போ Chennai லிமிட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. அதனால் twenty twenty five twenty twenty six பாருங்கள், ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் ஃபஸ்ட்டு ஹாஃபு செகண்ட் ஹாஃப்னு போட்டு எட்நூற்றி எண்பது ரூபா பிரித்து வச்சுருக்காங்க.
ஸோ இப்போதைக்கு நம்ம மொத்தமாக கட்டணுன்னா கூட கட்டிடலாம். இல்லைனா twenty twenty four twenty twenty five அந்த எட்நூற்றி எண்பது ரூபாய் மட்டும் கட்டணும்னா கட்டலாம். ஸோ அது கட்டுறதுக்கு இங்கே பேன்னு கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு இது கிளிக் பண்ணுறப்ப அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு லிங்க் ஓப்பன் ஆகுது. ஓகேவா? இப்போ இதில் பாருங்கள், name, mobile number, email ஐடியெல்லாம் கேட்குது. மறுபடியும் கேப்சா கோட் கொடுத்து சர்ச் கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நமக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடுச்சு. ஓகேவா? இப்போ நமக்கு இதில் வந்து டிக் பண்ணிக்கணும். எது டிக் பண்ணணுமோ அது மட்டும் டிக் பண்ணி கட்டலாம். ஒருவேளை ஒட்டு மொத்தமாக டிக் பண்ண போறீங்கன்னா இங்கே செலக்ட் ஆல் கொடுக்கலாம். ஸோ இல்லைன்னா என்ன கட்டணுமோ அது மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த twenty twenty four twenty twenty five April to March yearly கட்ட வேண்டியது அது மட்டும் தான் கட்டலான்னு இருக்கேன். ஸோ இப்போ இது வந்து பாருங்கள், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எட்நூற்றி எண்பதுன்னு வருது. இப்போ பாருங்கள், பேமெண்ட் கேட்வே வந்து ஆட்டம் டெக்னாலஜிஸ் லிமிடெட் மூலமாக நம்ம கட்டுற மாதிரி வரும். இது ஆன்லைனு. இப்போ நான் ஆன்லைன் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிவிட்டு நான் ப்ரொசீட் கொடுக்கணும். இப்போ இதில் வந்து டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஐ அக்ரின்னு கொடுத்து ப்ரொசீட். இப்போ இது வந்து பேன்னு கொடுக்கணும். Are you sure you want to pay? Okay. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்வேக்கு வந்து ரீடைரக்ட் ஆகுது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா credit card, debit card, net banking, U P I எல்லாத்துலேயும் வந்து கட்டலாம். ஸோ லாஸ்ட் டைம் கூட நான் பாரத் கியூஆரில் பண்ணப்போ தான் ஈஸியாக இருந்தது. ஸோ நான் இந்த வாட்டியும் நான் பாரத் கியூஆர் வந்து நான் எடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் ப்ரொசீட் கொடுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பண்ணணும். வித்தின் அந்த டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் வந்து ஜென்ரேட் ஆயிருக்குது. ஓகேவா? இப்போ இதை வந்து நான் வந்து ஸ்கேன் பண்ணுறேன். நம்ம கிட்ட யூபிஐ ஆப் ஏதாவது இருக்கும்ல, அதில் ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரெடிட் கார்டு அக்செப்டட் கிடையாது. வெறும் நம்ம அக்கௌண்ட் மூலமாக தான் கட்ட முடியுது. ஓகேவா?
ஸோ இப்போ வந்து பாருங்கள், நான் என்னுடைய மொபைல் ஃபோனில் கட்டிட்டேன். டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் வருது. Please wait, you will be automatically ரீடைரக்டட்னு வருது. இப்போ பாருங்கள், பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெசிப்டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைனா மேக் அனதர் பேமெண்ட் பண்ணலாம். டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது எங்கே வேணுமோ அங்கே நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து ஆன்லைனில் நம்ம வீட்டு வரி பே பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாருக்கும் இந்த தகவல் நான் ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you with another interesting video. Until then, have a great day. Bye bye.
So இந்த மாதிரி நம்ம வீட்டில் உட்காந்தபடியே நம்ம நெட்டில் நம்ம கட்டி முடிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு போகணும். போகிற நேரத்தில் அங்கே விஏஓ வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க எப்போ வருவாங்கன்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அலைச்சல் தான் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லோரும் ஆன்லைனில் பே பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது, எங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ ரீசெண்டாக நான் டூ பேமெண்ட்ஸும் நான் ஆன்லைனில் தான் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அப்படி இல்லாத பட்சத்தில் முகாம்கள் வந்து உங்கள் ஏரியாவில் நடத்துவாங்க. அந்த முகாம் நடத்துகிறப்ப அந்த சாட்டர்டே சண்டே காலையிலேருந்து ஈவினிங் வரையுமே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கூட நீங்கள் போய் கட்டிக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெசிப்ட்டை பிரிண்ட் எடுத்து உங்களுக்கு கொடுத்துடுவாங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் கட்டுறதுனால ரெசிப்ட் வந்து பிடிஎஃபாக ஜென்ரேட் ஆகும். அதை நம்ம இமெயில் ஐடியிலையோ எங்கேயாவது சேஃபாக எடுத்து வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டோட டேக்ஸை ஈஸியாக கட்ட முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து உதவியாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.